வணக்கம், நான் உங்கள் சுப்புலட்சுமி. இன்னைக்கு நம்ம ஒரு கதை கேட்கலாமா? நம்மள நிறைய பேர் இந்த கொஷினை நிறைய டைம் கேட்டிருப்போம். அதாங்க, எனக்கு மட்டும் ஏன் இப்படி நடக்குது? என் வாழ்க்கை மட்டும் ஏன் இப்படி இருக்கு? என்னைக்கு என் வாழ்க்கை மாறும் ஆண்டவா அப்படின்னு நம்மள நிறைய பேர் இந்த கேள்வியை கேட்டிருப்போம். ஸோ உங்களுடைய வாழ்க்கையை மாற்றணும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்க அப்படின்னா கண்டிப்பாக அது உங்களால் முடியும். இந்த கதையை கேளுங்கங்க. ஒரு ஊர்ல ஒரு வயதான ஒரு பாட்டி இருந்தாங்க. அந்த பாட்டி எப்பவும் அழகான ஒரு சிரிப்போட தான் இருப்பாங்க. அந்த பாட்டிக்கு கிட்டத்தட்ட ஒரு 80 வயசு இருக்கும். முகமெல்லாம் அப்படியே சுருக்க விழுந்து மா நிறமா, முடியெல்லாம் அப்படியே நல்லா பியோர் ஒயிட்டா இருப்பாங்க. நல்ல அழகான ஒரு ஸ்மைலோட இருப்பாங்க. அந்த பாட்டியோட வீடு ஒரு ஆலமரத்துக்கு கீழே ஒரு குடிசை வீடு. வீட்டை சுத்தி நிறைய இடம் உண்டு. பாட்டியை என்ன வேலை செஞ்சாங்க அப்படின்னா, அந்த கிராமத்துல விளையிற மூலிகைகள், அதாவது துளசி, தூதுவாழை, இந்த மாதிரி மூலிகைகளை எல்லாம் பறிச்சு காய வச்சு அதை பொடி பண்ணி அதை யார் யாருக்கு உடம்பு சரியில்லையோ அவங்களுக்கெல்லாம் கொடுத்துட்டு இருந்தாங்க. நோய்க்காக இந்த பாட்டியை பார்க்க வர்றவங்களை விட மன ஆறுதலுக்காக கோமதி பாட்டியை தேடி வர்றவங்க நிறைய பேர் உண்டுங்க. அப்படிதாங்க ஒரு நாள் விஜயநகர சாம்ராஜ்யத்திலிருந்து ராஜாவுடைய குதிரை வண்டி பாட்டியை தேடி வந்தது. அந்த குதிரை வண்டியிலிருந்து ஒரு காவலாளி வெளியில வந்தாரு. வெளியில வந்து கோமதி பாட்டிய விஜயநகர பேரரசுக்கு வர மாதிரி அழைப்பு வந்து கொடுத்தாரு. கோமதி பாட்டியும் சரி ஓகே அப்படின்னு சொல்லிட்டு அந்த விஜயநகர சாம்ராஜ்யத்துக்கு போறதுக்காக சில மூலிகைகள், கஷாயங்கள், பொடி எல்லாத்தையும் எடுத்துக்கிட்டு பாட்டியும் தயாரானாங்க. பாட்டி குதிரை வண்டியில ஏறி விஜயநகர சாம்ராஜ்யத்துக்கு வராங்க. பாட்டிக்கு தெரியல, யாருக்கோ அங்க உடம்பு சரியில்லை போல நம்மளை கூப்பிடுறாங்க அப்படின்னு நினைச்சிட்டு பாட்டி போயிட்டு இருக்காங்க. அங்க போனதுக்கு அப்புறம் தான் தெரிஞ்சுது அந்த நாட்டோட மகாராணிக்கு உடம்பு சரியில்லை அப்படின்னு சொல்லிட்டு. மகாராணியுடைய அறைக்கு போறாங்க பாட்டி. மகாராணி படுத்த படுக்கையில இருக்காங்க. அவங்களுடைய கண்கள் எல்லாம் அப்படியே கண்ணீர் தேம்பி நிக்குது. பாட்டியை பார்த்த உடனே அவங்களுக்கு ரொம்ப சந்தோஷம். பாட்டியோட கையை பிடிச்சிட்டு, கோமதி பாட்டினாலே எல்லாருக்குமே நல்லா தெரியும், இந்த மகாராணிக்கு ரொம்ப தெரியும்.
கோமதி பாட்டி எப்பவுமே ஒரு சிரிப்போட தான் இருப்பாங்க. கோமதி பாட்டியை பார்த்த உடனே அவங்க அப்படியே கையை பிடிச்சிட்டு தன்னுடைய கண்கள்ல இருந்த அது வரைக்கும் தேம்பி இருந்த அந்த கண்கள் வந்து, கண்கள்ல உள்ள கண்ணீர் வந்து அப்படியே கொஞ்சம் கொஞ்சமா வழிய ஆரம்பிக்குது கீழே. பாட்டி வந்து மகாராணியோட அந்த கண்ணீர்ல தொடச்சி விட்டுட்டு அழகான ஒரு சிரிப்போட, என்னம்மா என்னாச்சு அப்படின்னு கேக்குறாங்க. அப்ப மகாராணி, பாட்டி, நாட்டோட மகாராஜா புதையல் வேட்டைக்காக போயிருக்கிறாரு பாட்டி. எப்பவுமே புதையல் வேட்டைக்கு போனா 15 நாட்கள்ல திரும்ப வருவார். இப்ப கிட்டத்தட்ட ஒரு மாத காலம் ஆயிடுச்சு பாட்டி. ராஜா கிட்ட இருந்து எந்த தகவலும் இல்லை பாட்டி. இந்த புதையல் வேட்டைக்கு போகும்போது பொதுவா இந்த ராஜா வந்து யாரையும் கூட்டிட்டு போக மாட்டார், தனியா தான் போவார். ஸோ ஒரு மாதம் ஆகியும் இந்த ராஜா கிட்ட இருந்து எந்த தகவலும் இல்லை, ராஜா உயிரோட இருக்காரா இல்லையா அப்படின்னு எந்த தகவலும் இல்லை அப்படின்றதுனால இந்த ராணி வந்து ரொம்ப கவலையோட இருக்கிறாங்க அப்படின்றத அந்த பாட்டி புரிஞ்சுக்கிட்டாங்க. ஸோ இதனால அவங்களுக்கு உடம்பு சரியில்லைன்றதையும் பாட்டி புரிஞ்சுக்கிட்டாங்க. உடனே பாட்டி வந்து மகாராணியோட கையை பிடிச்சுக்கிட்டு ஒரு சின்ன ஸ்மைலோட, என்ன நடந்திருக்கும்னு நீ நினைக்கிறமா அப்படின்னு கேட்குறாங்க. அப்போ மகாராணி சொல்றாங்க, ஏதோ கெட்டது நடந்திருக்குமோ அப்படின்னு எனக்கு ரொம்ப பயமா இருக்கு பாட்டி அப்படின்னு சொல்றாங்க. உடனே பாட்டி சொல்றாங்க, நீ தப்பான எண்ணங்களை வந்து நினைக்காதம்மா, அது வந்து ஒரு மோசமான விளைவுகளை வந்து உனக்கு கொடுக்கும், நீ தப்பான எண்ணங்களை நினைக்காத அப்படின்னு சொல்றாங்க. நல்ல எண்ணங்களை நீ உனக்குள்ள கொண்டு வாமா அப்படின்னு சொல்றாங்க. பாட்டி, நான் எப்படி பாட்டி நல்ல எண்ணத்தை என்கிட்ட நான் கொண்டு வர்றது அப்படின்னு அந்த மகாராணி பாட்டியை நோக்கி கேட்குறாங்க. அப்போ பாட்டி வந்து சிரிச்சுட்டே, நான் உனக்கு ஒரு கதை சொல்றேம்மா கேளு அப்படின்னு சொல்றாங்க. ஒரு ஊர்ல ஒரு ஆற்றங்கரையில ஒரு வாலிபன் வந்து உட்காந்து அழுதுட்டு இருக்கான். அவன் அழுதுட்டு இருக்கும்போது ஒரு வயதான பெண்மணி அந்த வழியா போறாங்க. போயிட்டு இருக்கும்போது, நீ ஏன்பா அழுற அப்படின்னு கேட்குறாங்க. அப்ப அவன் சொல்றான், என்கிட்ட எதுவுமே இல்லை அப்படின்னு அவன் அழுறான். என்கிட்ட பணம் இல்லை, என்கிட்ட அம்மா அப்பா இல்லை, எனக்கு வீடு இல்லை, எனக்கு எதுவுமே இல்லை அப்படின்னு அவன் அழுதான். அப்ப அந்த பாட்டி, நீ அழாத மகனே, எந்திரி, இங்க பாரு, பரந்து விரிந்த வானம் வந்து உன்கிட்ட இருக்கு, மலைகள் உன்கிட்ட இருக்கு, எல்லாமே உன் கண்ணு முன்னாடி தான் இருக்கு. இந்த பாரு, ஓடுற நதி உன் கண்ணு முன்னாடி இருக்கு, சூரியன் உன் முன்னாடி இருக்குது.
மலைகள், குன்றுகள், மரங்கள், இயற்கை அனைத்தும் உன்கிட்ட இருக்கு. நீ ஏன் எதுவுமே இல்லைன்னு நினைக்கிற அப்படின்னு சொல்றோம் அந்த பாட்டி. அந்த பாட்டி சொன்ன உடனே அவனுக்குள்ள ஒரு கான்ஃபிடென்ட் வந்து வருது. அப்ப அவன் என்ன நினைக்கிறான் அப்படின்னா, ஆமால இது எல்லாமே நம்ம கிட்ட தானே இருக்கு அப்படின்னு. இந்த மாதிரிமா எதுவுமே இல்லை அப்படின்னு நினைச்சிருந்தான் அப்படின்னா அவன்கிட்ட எதுவுமே இருக்காது. இப்போ வந்து எந்த மேஜிக்கும் நான் வந்து அவனுக்கு பண்ணலை, எல்லாம் உன்கிட்ட தான் இருக்கு அப்படின்ற வார்த்தையை மட்டும் தான் நான் சொன்னேன் அவன்கிட்ட. அவனும் அதை மாதிரி தான் நினைச்சான். நினைச்சிட்டு அவனுடைய அடுத்த கட்ட வேலைக்கு அவன் தயாரானான், அடுத்து என்ன பண்ணணும்ட்டு. அவனுக்கு சொன்ன அதே மாதிரி தான்மா அவன் வந்து அவனுடைய எண்ணத்தை தான் மாத்தினான் அந்த இடத்துல. முதல்ல எதுவுமே இல்லை என்கிட்ட அப்படின்னு இது பண்ணான். அதுக்கப்புறம் உன்னை சுத்தி எல்லாம் இருக்கு பாரு அப்படின்னு சொன்ன உடனே அவனுடைய எண்ணத்தை மாத்தினான். ஓகே, எனக்கு மலை இருக்கு, எனக்கு குன்றுகள் இருக்கு, எனக்கு நதி இருக்கு, எனக்கு என்கிட்ட இது எல்லாமே இருக்கு அப்படின்ற ஒரு எண்ணத்தை வந்து அவன் வந்து அவரு அப்படின்ற ஒரு எண்ணத்துக்கு அவன் வந்தான் அப்படின்னு இந்த பாட்டி சொல்றாங்க. அத மாதிரி நீ வந்து உன்னுடைய எண்ணத்தை மாத்து. எண்ணத்தை மாத்தணும்னா உனக்கு நல்ல விளைவுகளை வந்து அது கொடுக்கும் அப்படின்னு அந்த பாட்டி சொல்றாங்க. உடனே இந்த மகாராணிக்கு இந்த பாட்டி கிட்ட பேசுனதும் ரொம்ப ஒரு உத்வேகமா இருக்கு. நீ ஒவ்வொரு நாளும் எந்திக்கும் போதுமா இந்த நாள் எனக்கு இனிய நாளாக இருக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு அந்த நாளை நீ தொடங்கு, உனக்கான வேலைகளை தொடங்கு அப்படின்னு சொல்றாங்க. உடனே இந்த மகாராணி என்ன பண்றாங்க அப்படின்னா ரொம்ப சந்தோஷத்தோடையும் உற்சாகத்தோடையும் அந்த இடத்தை விட்டு எந்திரிச்சு கடவுள்கிட்ட போய் பிரார்த்தனை பண்றாங்க. ராஜா வந்து சீக்கிரம் வருவாரு அப்படின்னு சொல்லிட்டு பிரார்த்தனை பண்றாங்க. பிரார்த்தனை பண்ணிட்டு ராஜாக்கு எதுவும் இல்லை, ராஜா நல்லா இருக்காரு அப்படின்றது மட்டும் தன்னுடைய மனசுல நினைச்சிட்டு அடுத்தடுத்த வேலைகளை வந்து செஞ்சுட்டே இருக்காங்க. ஒரு வாரம் போச்சு. ராஜா கிட்ட இருந்து ஒரு லெட்டர் வருது, ஓலை வருது. நான் வந்து சேஃபா இருக்கேன், இந்த மாதிரி புதையல் வேட்டையை முடிச்சு நான் ரொம்ப களைப்பா இருக்கிறதுனால நான் ஒரு இடத்துல ஓய்வு எடுத்துட்டு இருக்கேன், இன்னும் ஓரிரு நாட்கள்ல நான் நம்மளுடைய நாட்டுக்கு வந்துடுவேன் அப்படின்னு ராஜா கிட்ட இருந்து ஒரு ஓலை வருது. இந்த ராணிக்கு அவ்வளோ சந்தோஷம். வேகமா அந்த ஓலையை எடுத்துட்டு இந்த பாட்டியை தேடி வராங்க, ரொம்ப சந்தோஷமா. உடனே பாட்டி வந்து இந்த ராணியை வந்து அப்படியே கட்டி தழுவிக்கிறாங்க ரெண்டு பேரும். இதே மாதிரி தாங்க இந்த இடத்துல எந்த மேஜிக்கும் நடக்கல. பாட்டி எந்த மேஜிக்கையும் பண்ணல. அந்த பையனுக்கு சொன்ன மாதிரி தான் எந்த மேஜிக்கும் பாட்டி பண்ணல.
அவங்களுடைய எண்ணத்தை மாற்ற சொன்னாங்க. அவ்வளோதான். எண்ணத்தை மாற்றினாங்க அவங்க. அதற்கான விளைவுகளும் நல்ல விளைவுகளாக அமைஞ்சுது. இதுவே அவங்க தப்பான எண்ணங்களை வளர்த்து ராஜாக்கு ஏதாவது ஆயிருக்குமோ, போன இடத்துல ஏதாவது கடிச்சிருக்குமோ, உயிருக்கு ஏதாவது ஆபத்து இருக்குமோ அப்படின்னு நினச்சா அந்த அந்த விளைவுகள் சம்மந்தமாக தான் அவங்களுடைய எண்ணத்தில், அவங்க எண்ணங்கள் கெட்ட எண்ணங்களாக இருக்கும், விளைவுகளும் அந்த மாதிரி தான் நடக்கும். ஸோ அவங்களுடைய எண்ணத்தை மாற்றினாங்க, அவங்களுடைய வாழ்க்கை வந்து மாறுச்சு. இது மாதிரி தான் நம்மளாம் நிறைய பேர் என்ன பண்ணுவோம் அப்படின்னா, நம்மளுடைய வாழ்க்கையில நிறைய நம்மளுடைய எண்ணங்களை வந்து மாற்றுறது கிடையாது, நெகட்டிவாகவே தான் நிறையா திங்க் பண்ணுவோம். ஸோ அதுதான் நடக்கும். ஸோ நம்மளுடைய வாழ்க்கையில ஒரு பிரச்சனையோ ஒரு இதோ ஒரு கஷ்டமோ வருது அப்படின்னா அதுக்கு முக்கியமான காரணம் நம்ம மட்டும்தான். நம்ம மட்டும்ன்றது நம்மளுடைய எண்ணங்கள். நம்மளுடைய எண்ணங்கள் மாற்றணும் அப்படின்னா நம்மளுடைய வாழ்க்கை மாறும். இதுதான் இந்த பாட்டி சொல்ற சூப்பரான ஒரு கதை. இன்னொரு நாள் இன்னொரு கதையுடன் உங்களை நான் சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் லக்ஷ்மி.